பின்னும் நான் என்ன சொல்லுவேன்? கிதியோன், பாராக், சிம்சோன், யெப்தா, தாவீது, சாமுவேல் என்பவர்களையும் தீர்க்கதரிசிகளையும் குறித்து நான் விவரம் சொல்ல வேண்டுமானால் காலம் போதாது என்று சத்தியத்திற்கு சாட்சியாய் நின்றவர்களுடைய பட்டியலை நமக்கு தருகின்ற தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். சத்தியத்திற்கு சாட்சியாய் இருப்போமா? கிறிஸ்துவின் பணி செய்ய இளம் உள்ளங்கள் எழும்ப வேண்டும். கொழுந்துவிட்டு எரியும் ஆற்றலை அடக்கி வைக்காமல் அவைகளை கிறிஸ்துவின் செயல்களுக்கு உத்வேகம் தர அர்ப்பணிக்க நாம் முன் வர வேண்டும். இளம் வயதிலேயே மிகப்பெரிய சாதனையை செய்து ஆண்டவருக்குள் ஆயிரக்கணக்கானோரை ஆத்தும ஆதாயம் செய்த வீரர்கள் பலர் உண்டு. Ziegenbalg, Henry Martyn, David Brainerd, Samuel Morris போன்ற பலர் இதிலே அடங்குவர். இவர்கள் அனைவரும் இளம் வயதிலே மாபெரும் பணியை செய்து மண்ணிலே தங்கள் வாழ்க்கையை வெற்றியுடன் முடித்தவர்கள். வேல்ஸ் நாட்டில் பிறந்த ராபர்ட் ஜெரேமியா தாமஸ் சுவிசேஷ வாஞ்சை தன் உள்ளத்தில் கொழுந்துவிட்டு எரிந்ததால் அவற்றை பிறருக்கு சொல்ல ஆர்வம் கொண்டார். திருமணமான தன் இளம் மனைவியுடன் சீனாவை நோக்கி சென்றார். அடுக்கடுக்கான துன்பங்கள் இவரை அலைக்கழித்தது. ஒரு வருடத்திற்குள்ளாகவே மனைவி மரித்து போனார். செய்வதறியாது திகைத்த இவரை ஆண்டவரின் கரம் தாங்கியது. அந்நாட்களில் கொரியா நாட்டிற்குள் செல்ல வெளிநாட்டவருக்கு அனுமதி இல்லை. பல முயற்சிகளுக்கு பின் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு அந்நாட்டிற்குள் சென்றார் ராபர்ட். தான் கையில் கொண்டு சென்ற வேதாகமத்தின் பிரதிகளை மக்களுக்கு கொடுத்தார். கிறிஸ்தவர்களானால் கொலை செய்யப்படுவோம் என்று அறிந்தும் பலர் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டனர். ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஆறாம் ஆண்டு மீண்டும் அந்நாட்டிற்கு வியாபார கப்பலில் பயணமானார். ஆனால் இக்கப்பல் தடுத்து நிறுத்தப்பட்டது. கொரிய போர் வீரர்களால் தீ வைத்து கொளுத்தப்பட்டது. தப்பிக்க நினைத்தவர்கள் வாளால் வெட்டி கொல்லப்பட்டனர். போர் வீரர்கள் ராபர்ட்டை சூழ்ந்து கொள்ள, இவரோ என்னை கொல்லுங்கள், ஆனால் என் கையில் உள்ள வேதாகமத்தை பெற்றுக்கொள்ளுங்கள் என கெஞ்சினார். கொடூர மனம் கொண்ட போர் வீரர்கள் இவர் தலையை வெட்டி தள்ளினர். ஆனால் சிலர் அவ்வேதாகமத்தின் பிரதிகளை தங்கள் நாட்டிற்கு எடுத்துச் சென்றனர். இன்று கொரியா உலகத்திலேயே மிகப்பெரிய திருச்சபையை பெற்று கிறிஸ்தவ நாடாக திகழ்கின்றது.
அன்பரே, மாபெரும் பணி செய்த ராபர்ட்டை போன்று செயல்படுவ முன்வருவோமா? தன்னை தியாகம் செய்ய முன்வராத எந்த ஒரு நபரினாலும் எந்த ஒரு ஆத்மாவையும் நேசர் இயேசுவின் கல்வாரி சிலுவை அண்டை கொண்டு வர முடியாது என்பது வாழ்விலிருந்து வாழ்வுக்கு செல்ல வழிகாட்டும் வார்த்தைகள். ஆண்டவரே, ஆத்துமாக்களை குறித்த வாஞ்சியை என் உள்ளத்தில் பற்றி எரிய செய்யும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.